Tiruppur Kaliswari பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினம் அப்படிங்கும்போது, அதாவது இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாயுடன் இணைந்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்கிறார் குரு மங்கள யோகமாக. அப்போ உங்கள் ராசியில் ராகு பகவானும் அமர்ந்துள்ளார். சிந்தனை செயல்பாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அபரீதியமாக இருக்கும். ஆனாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து அந்த செயல்பாடுகளை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பினை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றது தான். நீங்கள் இதுவரை தயங்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நின்று போன விஷயங்கள் அனைத்தும் செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் ரீதியாக பணவரவுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. இளைய சகோதர ரீதியாக உங்களுக்கு ஆதாயமும் அதனோடு உறவுகள் ரீதியாக இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளில் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயத்திற்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டி, வாகனம், இடம் சார்ந்த விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான அதே மாதிரி லக்ஸுரி பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய டைமிங் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் அவசரப்பட்டு இந்த வேலையை வந்து இன்னொரு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு செய்கிற வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கன்னு இல்லை, யாராக இருந்தாலும் ஒரு வேலை கிடைச்சதுக்கு பின்னாடி நம்ம செய்கிற வேலையை விடுறதுங்கிறது சிறப்பு. ஆனாலும் இப்போது உங்கள் சூழ்நிலை இதை மட்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்கள்ல மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயமாக இருக்கும். சந்திக்கக்கூடிய நபர்கள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வருவதும் மறைவதுமாக இருக்கு. சுப பிரிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எதிர்பாராத தன லாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் உண்டு. கடன் வாங்கக்கூடிய தன்மைகளை கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதாவது தேவையில்லாத கடன்கள் வாங்கும்போது நீங்கள் லாக்காகக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். தந்தை உறவுகள் ரீதியாக இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கு. மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், கோவில் குளங்கள் செல்வது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அபரீதமான லாபத்தையும் யோகத்தையும் சௌபாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
நண்பர்கள் ரீதியான ஒரு அமைப்புக்கு அவர்களுடன் உல்லாச பயணங்களாக, அதாவது சுற்றுலா பயணங்கள் செல்லக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா மூத்த உறவுகள் அவர்களுடனும் நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உருவாக்கக்கூடிய தன்மைகள், குடும்பத்திற்கான சுப விரயத்தை சந்திக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் ஒன்றுன்னே சொல்லலாங்க. முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை இருக்கும், ஏற்ற இறக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஆனாலும் நீங்கள் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு குருவின் அமைப்பு நன்றாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இரண்டாவதாக வரவுக்கு மீறிய செலவுகள் கொடுக்கறதுனால கொஞ்சம் கட்டுக்குள் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. நீங்கள் தூங்கும்போது தான் உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், லாபம் சார்ந்த விஷயங்கள், இதை சார்ந்த செயல்பாடுகள் சிந்திக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றதும், அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள், நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறதை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் காதலர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதன் ரீதியான சின்ன சின்ன சங்கட்டங்கள் வந்து மறையக்கூடிய சூழல், கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக படிப்பாங்க. கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அபரிதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடி வருவதற்கான மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில், அதாவது ராசியில் அமர்ந்த ராகு உங்களுக்கு சிந்தனை செயல்பாடுகளை அபரீதமாக கொடுப்பதால் சற்று நிதானமாக செயல்படுங்கள். மற்றபடி சுபத்தன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.